நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Scorpio ஹவாக் இன்ஜினு.
ஒரே ஓனர்.
ஆமாம், சிங்கிள் ஓனர் தேடுறீங்களா அந்த வண்டி உங்களுக்கு தான்.
கலர் அந்த பிளாக் அப்படியே துண்டா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த சில்வர் குரோம் செட்லாம் சும்மா மாசா இருக்கு. இந்த வண்டியில white and white shirt வேஷ்டி ஷர்ட்டையில போய் இறங்கிட்டோம்னாலே வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லலாம். வண்டி டயர் பாயிண்ட்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து பாடி அவுட்லைன்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோல ஃபுல்லா வந்து சொல்லியிருப்போம். எம்காக் இன்ஜினோட ஒரு கருப்பு கலர்ல சும்மா செம மாசா, அதுவும் வண்டி கிளாசி ஃபினிஷிங்ல வேணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம் தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ அங்கதான் இந்த கருஞ்சிறுத்தையை வந்து நீங்க வந்து பார்க்கணும். வண்டி எப்படி நிக்கின்னு சொல்லிட்டு பாருங்க. வீடியோல நீங்க எப்படி பாக்குறீங்களோ இதே லுக்ல நீங்க இங்க வரும்போது பார்க்கலாம். நீங்க மத்த எந்த பக்கம் நீங்க வேணாலும் Scorpio நீங்க எடுத்து பார்த்தாலும் சரி, அந்த பம்பர் எல்லாம் நிறைய சைட்ல பாத்தீங்கன்னா பம்பர்லாம் வேற மாதிரி இருக்கும். இது அது முத கொண்டு பாத்தீங்கன்னா அந்த கலர் அந்த பிளாக் அப்படியே துண்டா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த சில்வர் குரோம் செட்லாம் சும்மா மாசா இருக்கு. இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸை இப்போ நம்ம சொல்றத விட அண்ணா வந்து சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம லொகேஷன் பாத்தீங்கன்னா ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூமோட லொகேஷன் தென்காசி மாவட்டம் தென்காசி திருநெல்வேலி வழியா பாவூர் சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்ப்புறமா கிளப்பாறு விளக்குன்னு சொல்லி வரும். அதுக்கு கீழ்ப்புறமா தான் இவங்க ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ அண்ணாட்ட ஒரு டீட்டெயிலாக கேட்கலாம், சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். செவன் சீட்டரில் Scorpio ஹவாக் இன்ஜினு.
ஒரே ஓனர்.
ஆமாம், சிங்கிள் ஓனர் தேடுறீங்களா அந்த வண்டி உங்களுக்கு தான். வண்டி பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங். வண்டி நல்லா நீட்டாக இருக்குது, வெரி நீட்னஸாக இருக்குது.
ஒரு வண்டிக்கு அந்த அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் வந்து மாட்டினா தான் அதோட லுக்கே வந்து வேற மாதிரி இருக்கு இல்லைண்ணா?
ஆமாம், பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும்.
இந்த வண்டிக்கே அந்த அவ்வளோ குரோம் செட் வந்து ஏற்றிருக்காங்க. அந்த குரோம் செட் பார்க்குறக்கே அந்த வண்டி அப்படியே வேற மாதிரி பிரம்மாண்டமா இருக்கு. ஆனா ரேட்டை நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இன்னைக்கு விட்டு கொடுத்து தான் வந்து சொல்ல சொல்ல போறோம்.
ஆமாம்,
சிங்கிள் ஓனரு அப்படின்னாலும் ரேட்டை வந்து கம்மியா சொல்லுங்கன்னு சொல்லி தான் நம்ம வந்து வாங்க போறோம். ரேட் எல்லாம் நம்ம வீடியோட அப்படியே அப் டு ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக பார்க்கும்போது பார்த்துக்கலாம். டயர் நாலு டயருமே எப்படி இருக்குண்ணா கண்டிஷன் சொல்லிருங்க.
வண்டி நாலு டயருமே ஃப்ரண்ட் ரெண்டு டயர் தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்குது. பேக் டயர் ரெண்டு எழுபது பர்சன்டேஜ் இருக்குது.
வீடியோ தொடர்ந்து வந்து பாருங்க. வண்டியோட ஸ்பெக் அண்ட் வண்டியினுடைய அவுட்லுக் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால் பார்த்துட்டு நம்ம பட்ஜெட்டை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு வந்து ஒயிட் கலர் மேல ரொம்ப வந்து பிரியம் வந்துருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு பிளாக் கலர் வேணும். பிளாக் கலர்னாலே ஒரு பிளாக் பியூட்டி, பிளாக் பந்தர் எப்படினாலும் வச்சுக்கலாம். ஒரு கருப்பு கலர் வண்டியில அப்படி போய் இறங்கணும் அப்படின்னா கெத்து அந்த தோரணை வேற எந்த வண்டியிலுமே வந்து வராதுங்க. இந்த வண்டியில white and white shirt வேஷ்டி சட்டையில போய் இறங்கிட்டோம்னாலே வேற லெவலில் இருக்குன்னு சொல்லலாம்.
ஏன்டா இவ்வளோ வர்ணிக்க அப்படின்னு கேட்டால் அந்த வண்டி நமக்கு பிடிச்சிருக்கு, அதனால வந்து அதை பற்றி பேசுகிறோம். Scorpio எஸ்பெஷலி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால இவ்வளோ வர்ணம் கண்டிப்பாக வந்து இருக்கும். வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்கெல்லாம் லைவாக வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டியோட அவுட்லுக் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக வந்து பாருங்க. வண்டி சும்மா பள்ள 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 பள்ளன்னு நிற்கிது. பிளாக் கலரு, தேவையான இடத்துல அந்த குரோம் செட் எல்லாமே வந்து பண்ணியிருக்கிறாங்க. சைட் லுக்ல இருந்து அப்படியே வண்டியோட வியூ பாருங்க. குரோம் செட் நம்ம சொன்ன மாதிரி எல்லா ட இதுலையுமே பார்த்தீங்கன்னா அந்த குரோம் செட் கொடுத்துருக்குது. அந்த லுக்கு அப்படியே வேற லெவலுக்கு வந்து தூக்கி காமிக்குன்னு சொல்லலாம். பேக் ரெண்டு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்துருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டுமே நைன்ட்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்துருக்கு. பேக் சைடு லுக்கு அப்படியே லைவாக வந்து பாருங்க. பேக் சைட்ல இருந்து இன்டீரியர் வியூ. இதுவுமே மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ நமக்காக கேட்போம், நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்புறேன். சைட் லுக்லாம் பாருங்க. Mahindra Scorpio ரெண்டாயிரத்தி பதினொன்று, அதாவது பத்து மேனுஃபேக்சரிங், பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷன். உள்ள இன்டீரியர் பாருங்க, என்ன இருக்கோ ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து jeya maruthi பொறுத்தளவுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வருது. சீட் கவர்ஸ் அஃபரன்ஸ் எல்லாமே பாருங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில் கிடக்கு. பேக் சைடு வியூ பாருங்க. அப்படி ரியர் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். டாப் அப்போசரோட கண்டிஷனே அப்படியே பாருங்க. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து ஒர்க்கிங் தான். இந்த மஹிந்திரா Scorpio வுக்கு அவங்க என்ன ப்ரைஸ் கோட் பண்றாங்க அப்படின்ட்டு இப்போ அண்ணா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த Scorpio க்கான பட்ஜெட் என்னென்ன சொல்ல போறோம்?
Scorpio ரெண்டாயிரத்தி பதினொன்று, பத்தும் பதினொன்று மார்க்கு, சிங்கிள் ஓனர், இன்சூரன்ஸ் வந்து டிசம்பர் வரை கரண்டாக இருக்குது.
டிசம்பர் வரைக்கும் இருக்கு. ஓகே.
ஆமாம், ஃபுல் இன்சூரன்ஸ் தான் இருக்குது.
ம்
வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
இல்லை கம்மி பண்ணி கொடுக்கலாம் பெஸ்ட் ப்ரைஸுக்கு.
கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்கலாம். இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டு ரெண்டு ரூபா வரை ஃபினான்ஸும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர். வண்டி டயர் பாயிண்ட்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து பாடி அவுட்லைன்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து சொல்லியிருப்போம். ஸோ இவங்க சொல்லியிருக்க ப்ரைஸும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல இருக்காப்ல. ஸோ ப்ளஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் சொல்லுங்க. ஸோ அதுலேயும் பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்க, வண்டியெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து சூப்பரான பட்ஜெட் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.